ஹாய், வணக்கம். ஷர்மிளா ஜே யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு உறவுகளுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் பதிவு செய்கிறோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவினை வழங்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அத்தோடு எங்களுடைய யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.
இனிய புத்தாண்டு. புது வருடம் வந்துவிட்டதே, புது வாழ்க்கை பாட ஆரம்பித்தே. துன்பங்கள் மறந்து சந்தோஷமும் பகிர்ந்து புது கனவுகளையே நோக்கி பயணிப்போம். வாழ்க்கை என்னும் கடலில் புது விடியல் பிறக்கிறதே, வெற்றியின் கொடி நாமும் நாட்டுவோம். புது உற்சாகத்துடன் முன்னேறுவோம். ஒரு குடும்பம் என்றால் இதுதான். அன்பு, பாசம், நம்பிக்கை என்றென்றும். புது வருடத்தில் நம் பந்தம் இன்னும் வலுவாகட்டும். சிரிப்பு மகிழ்ச்சியும் நிறைந்த ஆண்டாகட்டும். நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்கும்போதுதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம் குடும்பம்தான் என் பலம். உங்கள் அனைவரையும் நான் எப்போதும் நேசிப்பேன். நட்பின் பாலம் கடந்து செல்லும் நாம் புது வருடத்தில் மீண்டும் சேர்வோம். உன் கனவுகள் அனைத்தும் நனவாகட்டும் தோழியே. புது வருடம் புது வெளிச்சம், புது வாழ்க்கை புது ஆசை. மனதில் மகிழ்ச்சி பொங்கட்டும், வாழ்வில் வெற்றி வளரட்டும். இந்த ஆண்டு நல்லதோர் தொடக்கம், எல்லா கனவுகளும் நனவாகட்டும். புது வருடம் வந்துவிட்டது, புது கனவுகளின் தோற்றம். பழைய வருட நினைவுகள் மனதில் நீங்கா வரலாறு. கடந்த ஆண்டு நிகழ்வுகள், பாடங்களும் அனுபவங்களும். புதிய வருடத்தில் புதிய நம்பிக்கை வெற்றியின் வாயிலை திறக்கும்.
இருள் நீக்கி விடியல் பிறக்கிறது. புது வாழ்க்கை பாடல் தொடங்குகிறது. மனதில் குடிகொண்ட கவலைகள் இன்று முதல் மறக்கப்படும். நட்பு, அன்பு, பாசம் இவையே வாழ்க்கையின் உண்மையான செல்வம். இந்த வருடம் இவற்றை வளர்த்து மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். புது வருடத்தில் புதிய முயற்சிகள், புதிய இலக்குகளையே நோக்கி தன்னம்பிக்கையுடன் முன்னேறி வெற்றியின் உச்சத்தை தொடுவோம். வாழ்க்கை முழுதும் வெற்றி கிடைக்கட்டும். எல்லா கனவுகளும் நனவாகட்டும். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம் நட்பு என்றும் பச்சை மாணிக்கம் போல் மின்னட்டும். புது வருடம் புது துவக்கம். வாழ்க வளமுடன்.